மாணிக்கா ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
என்னாச்சு?
ஸ்டார்ட் பண்ணியா? வா வா. ஆள் இல்லையா? ஆள் இல்லையா? சொல்லுங்க. அதுக்கு தான் ஸ்டாண்டர்டாக ஒரு இதாக வச்சுக்கிறேன் மாட்டேங்க. இங்கே வருக தலைவரை.
போடுமே போடுமே. 18 வண்டி பந்தயத்தில் மொத்தம் 19 வண்டிகள். கொஞ்சிட்டா பறக்குது. அங்கே வார செவல்பட்டின் இனிமையான மாலை பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி. ரோடு முழுவதும் வண்டிகளாக. இங்க பாருங்க, வெறும் கொம்பு தலை கையில கார் கம்பா தெரியுதியா, கம்பா தெரியுதியா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டோம், ஓட்டிக்க.
காரு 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 ஏத்து போற காரு.
கார்ல எதுக்கு
முதலாவதாக வீரமுனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இளந்தை குலா. போடுங்க. குட்டியான நல்லா ஓரங்கட்டுங்க.
ஓகே.
குட்டியான குட்டியான
இடத்துல இருந்து புதுசா இருக்கு, இழந்துடலாம். எத்தனை ஜோடியா அடைச்சிட்டு வராங்க?
19 19 19.
19 19.
வீரமுனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலங்கை குளம்.
ஸ்லோ பண்ணியா?
இரண்டாவது மூன்றாவது இடத்தை கடுமையான போராட்டம்.
ரைட்டா ஸ்லோ பண்ணியா? கம்பு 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 போ அப்படி.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
கம்பு.
ஓகே, தாருங்க எவன்டா மாட்டிட்டான்.
அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆப்ப நூறா கடுமையான போராட்டம். ஆப்ப நூறா
மொத்தமா வருதுனே கேப்.
ஏய் போட்டேன்
ஆப்ப நூறா ஆப்ப நூறா ஆப்ப நூறா.
போட்டேன்.
கடுமையான போராட்டம்.
போட்டு ஓட்டுங்க ஓட்டுனே.
ஆப்பனூரா, வெற்றிநாதன் ஆப்பனூரா, புல்லட் வண்டி ஆப்பனூரா, கீழே மேல மாவிலங்கையா. கடுமையான போராட்டம், கடுமையா போடுங்க போடுங்க.
சுந்தரம் குதிரை
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா வந்து கொண்டிருப்பது
சுந்தரமொழி.
சுந்தரம் குதிரைமொழி.
அது
சுந்தரம் குதிரைமொழி முதலாவதாக. இரண்டாவதாக வீரமுனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலங்கை குலா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சமுத்திர கனியா, சிங்கிலிபட்டி ஆறுதலின் இயேசு கடுங்கு சந்தையா, கருத்தபாண்டியன் சங்கர பேரியா, ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் கணேஷ் நாயக்கர், சமய நாயக்கர் ஆவி சிங்கிலிபட்டி கீழ மேல மாவிலங்கை சங்கரான்புரமா.
போட்டோம் கொஞ்சம் ஓட்டிக்க. இங்கே ஓட்டிக்கோங்கண்ணே. இல்லை தினேஷ்
வெற்றிநாதன் ஆப்பன் ஓடுறான், புல்லட் வண்டி ஆப்பன் ஓடுறான்.
போட்டோம் போட்டோம். அங்கே அங்கே கலைப்பிரியா நான் கூப்பிட்டேன்.
கடுமையான போராட்டம்.
கலைப்பிரியா ஏய்
பேரங்குளம் சக்கர பாணியா, செட்டிக்கோட்டை முருகனா, வேர்ணப்பட்டி சமுத்திர கனியா, சிங்கிலிபட்டி மதயானை முருகனா,
வரக்கட்டவா? வாரங்கட்டியா?
போறங்கட்டி விடுறியா?
சிங்கிலிபட்டி மதயானை முருகனா, அரிநாபுரம் செல்வமா, சித்தநாயக்கன்பட்டி ஒட்டுப்பட்டு.
போறங்கட்டி விடுறியா? போறங்கட்டி விடு. ஃபுல்லாக கீழே அடிக்கிற.
எல்லா வண்டியும் பின்னித்தான் போகுது.
அண்ணே கொஞ்சம் கிட்ட வந்துக்குவாண்ணே, கொஞ்சம் கிட்ட வாங்க. ரெடியா? மாப்பிள்ள டக்கு டக்குன்னு கிராஸ் ஆகணும். போட்டோம் போட்டோம். போட்டு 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 ஓடிடு ஓடிடு ஓடி. ரைட்டில் கவனம் கிராஸ் ஆகணும். டக்கு டக்குன்னு வந்துடுறேன். ஆ போட்டு ஆ போட்டோம். போதா? பிரிச்சாங்கன்னா மட்டும் நிப்பாட்டிக்க. போகிறதுக்கு ஆ ஓடி திறந்து போய்க்கோ, திறந்து போய்க்கோ.
போட்டு மாட்டோட சேர்த்து அது சேர்த்துறேன். சேர்த்தாம உள்ள ஓடி ஓடி ஓடி. ஆ
19 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக முதலிடத்தை பிடிப்பதற்கு
எவ்வளோ கண்டு போற
போட்டு சோப்பு.
முதலாவதாக சுந்தரம் குதிரை வலு.
ஹலோ அண்ணே சொல்லுங்கண்ணே. கடை போட்டி கிடக்குண்ணே. அங்கே ஒரு தெசனா வெள்ளியங்கடையில் போய் தூக்கிட்டு சொல்லுங்கண்ணே. அங்கே 2 இருக்கு. 10க்கு 10. 5 கொடி. ஹலோ கொடி போயிடுச்சு. 5 கொடிக்கிட்ட முன்னாடி. 5ல் வந்துருச்சு. 3 தனியாக, 3 தனியாக, 1 தனியாக, அப்புறம் 1 தனியாக.
முதலாவதாக சுந்தரம் குதிரை மொழி, இரண்டாவதாக
அப்படியே லைனில் வச்சுக்கோங்க. அப்படியே லைனில் வச்சுக்கோங்க. ஆ நல்லா வருது, நல்லா வருது. செவலக்கண்டு பறக்கு. ஆ
மாடு போல 10 15 மாடு.
ஏ 6ல் வருது. 5ல் சேர்த்துட்டாப்ல, 5ல் சேர்த்துட்டாப்ல. படிக்க போட்டு போட்டு ஓடிடு.
போட்டும் போட்டும் போட்டும்.
திருப்பி திருப்பி பூரா பெருமாடை வச்சுக்கிட்டு ஆத்தாடு. ஏ மாணிக்கா ஓடியா. ஏ இரு, இங்கதான் மாடு இருக்கு. ராமு இரு, ராமு ஓடியா மாணிக்கம். மாடு முட்டி மாடு அலப்புது. இல்லை ரெடியா இருங்க. போட்டு கொஞ்சம் முன்னாடி வச்சுக்க. போ. ஆ அதில் போ. ஓடிடுங்க ஓடிடுங்க ஓடிடுங்க. திருப்பிங்க ஓடிடுங்க. கொடுக்குதா? ஓடிடுங்க. ஏற்று மாடு வருது. பைய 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 ஏற்று மாடு வருது. போட்டு இது கிராஸ் ஆகட்டும். போட்டு ஓடி ஓடி. பின்னாடி மாடு வருது. ஆக்கிய கொடுக்குதா? நேருக்கு வந்துருச்சா? ஓடி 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 போயிரு ஓடி. ஆ
மூணாவது.
ரெண்டு ரெண்டு போயிட்டு.
ஆனா ஆஃப் ஆகலன்னா அது செட்டப்
ஆ சட்டப்படி போயிட்டு இருக்கேன். கேப்பு கிடைச்சா ஓடிடுறீங்களா? சிக்கிட்டேன். ஆ அது மட்டும் எடுக்கவே மாட்டேன், வெளில போற மாட்டேன். ஆ எப்படி கேட்குறீங்களா? அரிசியில் டபுள் சேர்த்துங்க.
இது அங்கிட்ட வந்து லப்பே இல்லைன்னா போயிடும்.
பேப்பர்ஸில் ஓட்டிருக்கீங்க. ஆ கண்கருப்பு கைத்தல போட்டோம் போட்டோம்.
வந்து கொண்டிருக்கிறது.
சுரேஷு இந்த
இரண்டாவதாக
தெரியுது.
நினைவாக ஆரம்பிக்கிறபடி வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
போட்டு ஓடிக்க ஓடிக்க.
நாங்கள் பார்த்தவர்களுக்கு மூன்றாவதாக RSK Ryzen அழகு பிள்ளை காப்பா காவலர் மாத
இந்த வருவார் பெருமாடு. ஓடிக்க ஓடிக்க. ஓ முன் மாடு காமிச்சு வந்துடும்.
முதலாவதாக ஆறுதல் கடுகு சண்டை மூன்றாவதாக RSK Ryzen அழகு பிள்ளை காம்பா ஜெயமுருகன் ஆடிட்டார் கடல் ஆடி.
அவங்க மாடு
ஓடிக்க.
12 வண்டிகள் தனியாக. இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதா வந்து கொண்டிருப்பது ஆறுதலை ஏற்று கடுகு சந்தை கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி. இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாந்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கர் தங்கம்மாள்புரம். தங்கம்மாள்புரம் மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி.
ம் ஆமாம் ஆமாம்.
மூன்றாவதாக RSK Ryzen அழகு பிள்ளை கம்பம் ஜெய முருகன் ஆடிட்டர் கடலாடி. முதலாவதாக ஆறுதலின் கடுகு சந்தை சோழன்
மூணாவது மாடு கருப்பு ரோட்டாட்டியில் மாடு.
சோழன் கருத்தப்பாண்டி சங்கரப்பேரி.
ஓடிக்க.
இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கர் தங்கம்மாள்புரம் மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்றாவதாக RSK Ryzen அழகு பிள்ளை கம்பம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி. பூரா ஜாயிண்ட்.
ஏ ஒரு மாடு தான் ஜம்மா ஜாயிண்ட் ஓடுது.
நான் தூக்குது பாருங்க.
ஆ
தம்பி புல்லட்டுக்கார தம்பி துண்டை கட்டிருங்க, ஒரு துண்டை வாங்கி.
ஓரங்கட்டி வரீங்களா? ஓரங்கட்டி வரீங்களா?
இல்ல இருட்டு நேரம்யா, இல்லாட்ட அமைச்சிருங்க.
மாடு அப்படியே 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 ஓரம். ஏ இல்லை
முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார்.
போட்டேன்.
இதான் ஹைலைட்.
கரு ஏறு.
முதலாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கர் தங்கம்மாள் புறா மதையான நாயக்கர் நினைவு ஆனந்த் சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன்.
போட்டேன் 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 போட்டேன். கொஞ்சம் ஓட்டிங்க. நிப்பாட்டி போயிடலாமா? போக முடியாதுல்ல.
இது
இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது
சாயந்தரம் வருவேன்.
ஆ
ஆறுதலின் இயேசு கடுகு சந்தை சோழன் கருத்தபாண்டி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி எதிர்ணைப்பட்டி சமுத்திரக்கனி.
கலப்ப மாடு
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது RSK Raison அழகு பிள்ளை பாப்பா ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்பத்துறை.
ரெண்டாவது வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது வர்றதுக்கு வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு. வெளியே போயிட்டு ஓடிடுச்சு. சக்கரவாணி கருத்துறையும் பின்னி கிடக்காங்க. இல்ல மாட்டுக்குச்சு சடத்துல ரெண்டு வண்டி கரையில கம்மாக்கரில் ஏறிச்சு அங்கிட்டு.
மாடுக்கிருச்சு. மாடு ஒன்னோட முட்டிச்சு, ஒன்னோட ஒன்றா முட்டிருச்சு மாடு பூரா. ஒரு 4 ஜோடி மாடு முட்டி நின்றுக்கிருச்சு.
தற்சமயம்
என்னடா சட்டை விட்டுருக்காங்க.
ஆ விட்டுருக்காரு.
முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் பட்டி. இரண்டாவதாக ஆறுதலின் இயேசு கடுகு சந்தை சோழன் கருத்தபாண்டி சங்கர பேரி. மூன்றாவதாக RSK Raison அழகு பிள்ளை கம்பா ஜெயமுருகன் ஆடிட்டார் கடலாடி.
இதுக்கிட்டே வேலு ஜெயா
பாத்துருச்சு ஆள் தெரியல அதுக்கு.
மூணாவது மாடு நாலாவது மாடு ஒண்ணு கொண்டு பின்னிட்டு வர்றாங்க.
போட்டுக்க.
ரிசல்ட் சொல்ல முடியல.
நம்மளை வண்டி விட்டு பார்த்துச்சா கம்பா ஜெயா.
பைக் வா, பைக் வா, வீடியோ வண்டி, வீடியோ வண்டி போய் எல்லாம் கூட நெருக்கி வந்துருச்சு, எல்லாம் கூட நெருக்கி வந்துருச்சு. தற்சமயம் எல்கை நோக்கி முதல் லாபத்தாக, எல்கை நோக்கி முதல் லாபத்தாக ஸ்ரீ புளியம்மாள் ரோட்ல நிற்கிறார்.
இறங்கிக்கோங்க இறங்கிக்கோங்க.
பந்தயம் மட்டும் பாக்குறேன்.
தாண்டிடுச்சு.
தற்சமயம் எல்கை நோக்கி முதல் லாபத்தாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை
மாடு ஜம்முன்னு சொன்ன மாதிரி தாண்டிட்டே இருப்பா போய்கிட்டே.
கணேஷ் நாயக்கர் தங்கம்மாள் புர்ரா மதியான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வட்டி. இரண்டாவதாக ஆறுதலின் இயேசு கடுகு சப்பை, கடுகு சப்பை சோழன் சங்கர பேரி.
மாடு ஜாயிண்ட் ஓட்டிக்கா ஓட்டிக்கா ஓட்டிக்கா
கடுமையான போராட்டத்தில் முதலிடத்தை
ஓட்டிக்கா. மாடு வேற
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ஆறுதல் இயேசு கடுகு சப்பை சோழன் புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கர் தங்கம்மாள் புர்ரா மதியான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலியுடைய அப்படி நிக்கட்டுமே.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல லெஃப்ட் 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 இறக்க லெஃப்ட் இறக்க. ஏய் லெஃப்ட் இறக்க இறக்கி இறக்கி விட்டுரு இறக்கி விட்டுரு. ஆ போதும் நிப்பாட்டிக்க.
முதலாவதாக வெற்றி பெற்றது ஆறுதலின் இயேசு கடுகு சந்தை சோழன் கருத்தபாண்டியன் சங்கர பேரி முதலாவதாக வெற்றி பெற்றது.
ஏய்
இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கர் தங்கம்மாள் முரா மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது ஆனந்த் ரைசன் அழகு பிள்ளை காம்பா. நாலாவது பாண்டியன் ஓட்டின மாடு. நான்காவது.